نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن زيد بن خالد الجهني رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: ألا أخبركم بخير الشهادة شهداء الذي يأتي بشهادته قبل أن يسألها، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடங்கள் சட்ட ஆய்வாளர்களின் சட்ட ஆய்வாளர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுதல், அதே சமயத்தில் சாட்சிகள் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் சிறந்தவர்கள் யார் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். கருத்து வேறுபாடுகள், இரண்டு நீதிபதிகள் இருவேறு தீர்ப்புகளை கொடுக்கின்றார்கள். நம்ம நீ பார்க்கலாம், கீழமை கோர்ட்டு மேலமை கோர்ட்டு என்பதாக இருக்கும். உச்ச நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்பதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது தீர்ப்புகள் மாறுபட்ட தீர்ப்புகள் வருவதற்குரிய வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அவரவர்களுடைய ஆய்வுகளின் காரணமாக ஏற்படக்கூடியது. இப்படி இரண்டு தீர்ப்புகள் இது மாதிரி வருது, அது கூடுமா அப்படின்னு பார்த்தா அது வாய்ப்புகள் உண்டு, கூடும் அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்றாங்க, இறை தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய காலத்துல வந்து இரண்டு பெண்மணிகள் வாழ்ந்தாங்க. அந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு மத்தியில அக்கா தங்கச்சி ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேருடைய குழந்தை, ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்திருக்கு. ரெண்டு பேரும் தன்னுடைய குழந்தைகளை வைத்து படுத்து இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நாள் வந்து ஒரு ஓநாய் வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு போயிடுச்சு. ஒரு குழந்தையை தூக்கி சென்ற உடனே வந்து இப்ப அக்கா தங்கச்சிக்கு மத்தியில வருது வர்றது என்ன பிரச்சனை வந்துருச்சு, தூக்கிட்டு போனது ஓன் குழந்தை அப்படின்னு அக்கா தங்கச்சியை பார்த்து சொல்லுது. தங்கச்சி சொல்லுது, இல்ல இல்ல, தூக்கிட்டு போனது ஓன் குழந்தையை தான், ஓநாய் தூக்கிட்டு போனது. அப்ப இருக்கக்கூடியது ஏன் குழந்தைங்கிறது ரெண்டு பேரும் பிரச்சனை வருது. இந்த சண்டைகள் வரும் பொழுது இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்படுகின்றது இந்த பிரச்சனை.
அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விசாரிக்கிறாங்க, அதை ஆய்வு செய்கின்றார்கள். அவர்கள் ஆய்வு செய்துவிட்டு சொன்னாங்க, தீர்ப்பு கேட்கப்பட்ட பொழுது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். அவ்விரு பெண்களில் மூத்தவர்களுக்கு தான் அந்த சாதகமாக தீர்ப்பளித்தாங்க. மூத்தவர்களுக்கு தான் அந்த குழந்தை சொந்தம், தூக்கிட்டு போனது இளையவருடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தீர்ப்பு சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க. தீர்ப்பு சொல்லி அனுப்பிச்ச உடனே இப்ப என்ன செய்யறாங்க, திருப்தி வரல. தங்கச்சி மீண்டும் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு போய் யார் சொல்றாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய புதல்வராக இருக்கக்கூடிய நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இந்த தீர்ப்பு பலகை போகுது. இந்த பிரச்சனை அவங்கள்ட்ட போன சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க விசாரிக்கிறாங்க, என்ன அப்படி இருக்கும் பொழுது, நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம், படுத்து இருந்தோம், எங்களுக்கு ஒரு குழந்தைய ஓனாய் தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த குழந்தை இவருடைய குழந்தை என்று அக்கா தங்கச்சியை சொல்லும், தங்கச்சி அக்காவை சொல்லும், இது போல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இருக்கக்கூடியது எங்க குழந்தை அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. உடனே இதை பார்த்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஒரு தந்திரத்தை கையாண்டாங்க. என்ன தந்திரத்தை கையாண்டாங்க? ஒரு கத்தியை எடுத்து வர சொன்னாங்க. கத்தியை எடுத்து கொண்டு வாங்க, இந்த குழந்தைய வந்து ரெண்டா பிளந்துருவோம், ஆளுக்கு பாதி பாதி எடுத்து போங்க, பிரச்சனை இல்லை, நீ உன் குழந்தை நீ உன் குழந்தை இல்ல, அதனால இந்த குழந்தைய ரெண்டா போய் பிரிச்சுருவா அப்படின்னு உடனடியாக இளையவள் தங்கச்சிக்காரி உடனே பதறி போயிட்டுன்னா, ஐயா வேணாங்க, நீங்க அப்படிலாம் செய்ய வேணாம், அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரியட்டும் புரியட்டும், நீ அப்படிலாம் செய்ய வேணாம், இந்த குழந்தைய அவர்கிட்ட கொடுத்துருங்க, அது என் குழந்தை இல்லை, அவ குழந்தை வச்சு வளரட்டும், என்னது இருந்தாலும் குழந்தை உயிரோட இருக்கட்டும் அப்படின்னு தங்கச்சி சொல்லும் பொழுது அக்காவிடமே ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக சொல்லப்பட்ட உடனே இந்த தீர்ப்பை கேட்ட உடனே உடனே என்ன செஞ்சாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து இது தங்கைக்குரிய குழந்தைதான், அக்காவுக்குரிய குழந்தை இல்லை என்பதாக சொல்லப்பட்டு அந்த குழந்தையை வாங்கி தங்கச்சியை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. அக்கா கால பிள்ளை என்ன செஞ்சு அப்படின்னா, மூத்தவள் அமைதியா ஒண்ணுமே செய்யாம அப்படியே சிரிச்சுக்கிட்டே பேசாம இருந்துச்சு இந்த குழந்தை ரெண்டா இருக்குன்னு சொன்னப்ப. அப்ப இருவருடைய அந்த துடிப்புகளை பார்க்கக்கூடிய சமயங்களில் இதை வைத்து இவர்கள் தீர்ப்பளித்தார்கள்.
ஏன் உண்மையான குழந்தை பாசம் இங்கே இருக்கின்றது என்பதை பார்த்தார்கள். பார்த்து அதன் மூலியமாக அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுக்கப்பட்ட தீர்ப்பும் ஒன்றை கழித்துதான் அவர்கள் தீர்ப்பு கொடுத்தார்கள். அதே சமயத்தில் ஏன் அவங்க அப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று பார்க்கக்கூடிய சமயங்களில் அந்த குழந்தையுடைய முகச்சாடையும் தாயுடைய முகச்சாடையும் அக்காளுடைய முகச்சாடையும் ஒரே மாதிரியாக இருந்துச்சு. இரண்டு நபர்களுடைய முகச்சாடைகளும் அசைவுகள் அனைத்துமே வந்து அக்காவை போலவே இருந்துச்சு. அதை வைத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த குழந்தை மூத்தவருக்கு சொந்தம் என்பதாக சொன்னார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பாசத்தை வைத்து இது தங்கைக்குரிய குழந்தை என்பதை இவர்கள் தீர்ப்பளித்தார்கள். மாறுபட்ட தீர்ப்புகள் வருவது என்பது இயல்பான ஒன்றுதான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தின் மூலியமாக எடுத்துச் சொல்கின்றார்கள். அதே சமயத்தில் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸைத் இப்னு காலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், சாட்சிகள் என்பது கூறக்கூடியவர்கள் இருக்கின்றார்களே, சிறந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சாட்சிகளில் சிறந்தவர்கள் யார் என்று தெரியுமா, உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்பதாக ரசூலுல்லாஹி கேட்ட உடனே சார் அவர்கள் சொல்லுங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு. சாட்சி சாட்சி அளிக்கும் முன் அவர் கோராமலேயே தாமாக முன்வந்து சாட்சி சாட்சி அளிப்பவரே சிறந்தவர் என்பதாக சொன்னாங்க. சாட்சி அவர்கிட்ட கேட்கல, கேட்காமே அவராக முன்வந்து சாட்சி அளிக்கின்றாரே, இவர்தான் சிறந்த நபர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஆனா அதே சமயத்துல புகாரி ஷரீஃபில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறக்கூடிய ஹதீஸ் ஹதீஸை பார்க்கும்போது சாட்சி அளிக்கும்படி கோராமலேயே தாமாக முந்திக் கொண்டு சாட்சியம் அளிப்பவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்துள்ளார்கள் என்பதாக வருது. இந்த ரெண்டு ஹதீஸுக்கு வந்து முரண்பாடாக தெரியுது. இதுல என்ன விளக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் ஒரு மனிதன்கிட்ட இவனுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியும் என்பதை அவர் வாதி அல்லது பிரதிவாதிகள் தெரியுது, இவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இவர் நம்பக தகுந்த தகுந்தராவோ எது இல்லை, அல்லது அவர் எதுவும் கேட்டப்ப சாட்சி இவருடைய சாட்சி தேவையில்லை என்பதாக அவர்கள் நிராகரித்து விட்டார்கள்.
யாரு? வாதிய பிரதிவாதியை இவருடைய சாட்சிகள் தேவையில்லை என்பதாக நிராகரித்து விட்டார்கள். நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர் இவர் வந்து இங்க வந்து என்ன செய்யறாரு? முந்திக் கொண்டு முந்திரி கொட்டவால முந்திக் கொண்டு வந்துட்டு நான் எனக்கு தெரியும், நான் சாட்சி சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டிச்சாங்க. அதே சமயத்துல வந்து இப்பொழுது நாம் இங்கே இருக்கக்கூடிய ஹதீஸை பார்க்கும் பொழுது சிறந்தவர் என்பதாக ரசூலுல்லாஹி சொன்னாங்களே, அவர் யார் அப்படின்னா சாட்சி என்பது இவர்கள் தேடி பார்த்தார்கள், வாதிகளும் பிரதிவாதிகளும். ஆனால் யாருமே கிடைக்கவில்லை சாட்சிகளா. இவர்கள் சாட்சி என்பது அவர்களுக்கு தெரியாது, இவருக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியும் என்பது இவர்களுக்கு தெரியாது. திடீர்னு அந்த விசாரணைக்குரிய சமயங்களில் இவர் உடனடியாக வருகின்றார், எனக்கு எல்லாம் தெரியும் என்பதாக இவர் இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய சமயங்களில் உண்மையை உடைத்து பேசி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும் அளவிற்கு வருகின்றாரே, முன் வந்து சொல்கின்றாரே, இந்த சாட்சிகள் தான் சிறந்த ஒரு சாட்சி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் எடுத்துக் கூறுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் மாக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.